ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சான்னு நினச்சாங்க. எனக்கு பைத்தியம் பிடிக்கல, நான் சூப்பராக இருக்கிறேன், எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு. யாருடைய மனசையும் புண்படுத்தி தவறாக நியாயம் இல்லாமல் பொய்யை நம்பி யாரையும் திட்டிட்டோன்னா, எப்பா இப்படி சொன்னாங்கப்பா, எனக்கு தெரியாதுப்பா, நீ சொல்லாதனால மன்னிச்சிடுமா, அண்ணன் வந்து எனக்கு புரியாமல் உன்னை ஏதோ சொல்லிட்டேன், சாரி, இதே வார்த்தை சொல்லிக்கிறேன். அதை எனக்கு நேற்று என் ஊழியத்தில் ஒருத்தர் ஞாபகப்படுத்தினார். ஏன்னா அவருக்கு அறிவுரை சொல்ல, ஆமாண்ணே நீங்கள் அப்படி தான் நீங்கள் செய்யுங்க, உங்கள்கிட்ட பார்த்துக்கிறோம். நான் என்ன சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தில் நம்ம செய்கிறோமா? கணவன் மனைவி, கணவன் தப்பு செஞ்சால் மனைவிட்ட செய்யக்கூடாதுன்னு பைபிள் எழுதிக்குதா? தைரியம் யாருக்கு இருக்குதோ அவங்க தான் ஃபஸ்ட்டு தாழ்த்த முடியும். கரெக்டாக கரெக்ட் இல்லையாங்க? என்ன சொல்கிறேங்க, நம்ம இதை பண்ணிட்டோன்னா பிசாசுக்கு வீட்டில் இடம் இருக்காது. ஆனால் இதை ஹேண்டில் பண்ண தெரியாதவங்க வாழ்க்கையில் விட்டு வளர்ந்து விட்டுட்டே இருப்பாங்க. அவங்க இருதயத்தில் வளர்ச்சி இருக்காது, வறட்சி இருக்கும்.